பார்த்துக்கிறியா? இதெல்லாம் எடுத்து கொண்டு வச்சுட்டு கடைக்கு போயிட்டு வா. சஞ்சய், டீ குடிக்கிறியாமா? டீ சஞ்சய்மா, நான் பூண்டு வெங்காயம்லாம் உரிக்கிறேன், போய் சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறியா?
ம்.
வாங்கிட்டு வந்துரு. பாருங்க, பூண்டெல்லாம் நான் இப்படி தான் அப்பா அப்பா டிவி பார்த்துக்கிட்டே உரிச்சு உரிச்சு தோலை பூரா அதில் வச்சுருவான். ஒரு நாளைக்கு என்ன செய்வேன் கேட்டிங்கன்னா, தோலெல்லாம் எடுத்துருவான். தோலெல்லாம் எடுத்துருவான் ஒரு நாளைக்கு. அதாவது பறக்காமல் இருக்கும் அப்படின்னுட்டு உக்காந்துக்கிட்டே இந்த மாதிரி டிவி பார்த்துக்கிட்டே பூண்டை உரிச்சிக்கிட்டே இருப்பான். நான் பாட்டுக்கும் எதுக்காக தேவைன்னா இப்படி தான் உரிப்பேன். அப்பப்போ தோல் பறக்காது, இதுலேயே அப்படியே உரிச்சு உரிச்சு போட்டுருவான். நான் ஒரு நாளைக்கு அது சுத்தம் பண்ணிவிடுவான். சரி, பூண்டு வெங்காயத்தெல்லாம் நான் உரித்து கட் பண்ணி வைக்கிறேன், நீ போய் சிக்கன் வாங்கிட்டு வந்துரு. இந்த காசு எடுத்து இங்கே வச்சிருக்க, காசை ஓகட்ட கொடுப்பான்னு பார்த்தா இங்கே வச்சுருக்கேன். இந்தாடா எடுத்துட்டு போ. சிக்கன் எடுத்துகிட்டு வர சொன்னேன்னா வாங்க, 65க்கும் கிரேவிக்கு தான் நான் எடுத்துகிட்டு வர சொன்னேன். ரெண்டும் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இது வந்து 65க்கும் இது கிரேவிக்கும். இப்போ நாங்கள் வந்து அம்மியிலேயே அரைச்சி செய்ய போகிறேன், கிராமத்தில் செய்கிற மாதிரி. அதனால விறகடுப்பில் தான் செய்ய போகிறேன் நான். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அங்கே கிளம்பிட்டேன். சட்டி அந்த பக்கம் வச்சுட்டேன். வெளியே செய்வோமா, இஞ்சி பூண்டையும் அம்மியில் அரைச்சி செய்வோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். கிராமத்து சமையல்னா அது எல்லாமே அம்மியிலே தான் அரைச்சி செய்யணும். அங்கே ஒன்று ஓடுது துள்ளி குதிச்சு, அதுக்குள்ளே இப்படி தான் அரைச்சி செய்வாங்க. சூப்பராக இருக்கும். அந்த அம்மியில் அரைச்சி தட்டி அப்படி தட்டுவாங்க டங்கு டங்குன்னு. சஞ்சயம்மா, சட்டி காஞ்சிட்டு எண்ணெய் அங்கே கல்லெண்ணெய் நல்லெண்ணெய் இருக்குது பாரு, அதை எடுத்துருவா, அதுதான் நல்லாயிருக்கும்.
ம்.
எப்பயுமே சிக்கனுக்கு, அதாவது இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி குழம்பு மாதிரி வச்சு பார்ப்போம் டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு.
ம்.
பிராய்லர் கோழியே நம்ம வந்து நாட்டுக்கோழி மாதிரி வச்சு பார்ப்போமா?
சரி சரி.
அதுக்கு தான் அதெல்லாம் வச்சு அம்மியில் முடியாமல் வச்சு அரை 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 அரைக்கிறோம் பாரு. எடுமா அந்த எண்ணெயை, சட்டி காய்ச்சிட்டு எண்ணெயை ஊற்றிட்டு இந்த பக்கம் அரைச்சிக்கிட்டே அதையும் தாளிச்சிருவோம்.
சட்டி காயிட்டோம். இது நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரியாணிக்கெலாம் தாளிக்கிறது தான், அந்த இதுதான் சேர்த்துருக்கேன். அன்னாசிப்பூ, பட்டை, சோம்பு, கிராம்பு, கல்பாசி அப்படியே சேர்த்துருவோம். நல்லா பொரியுது. அப்படியே வெங்காயத்தையும் சேர்த்துருவோம். நல்லா வாசனையாக இருக்குது. ஆனால் மண் சட்டியில் வைக்கிறதெல்லாமே. வெங்காயம் வதங்கட்டுமா? இது மசிஞ்சிட்டுமா வலிச்சிடுறேன். ஐயா இந்த பாருங்க, இப்போ பூண்டையும் அரைச்சாச்சு. பூண்டு இஞ்சி சேர்த்து அரைச்சாச்சு. அதுக்கெல்லாம் குழம்புக்கு மிளகா மல்லி அரைச்சி குழம்பு வச்சவங்கலாம் இருக்காங்க. நானே வச்சுருக்கேன்னா பார்த்துக்க எங்கள் வீட்டிலலாம். இப்போ எல்லாம் மிளகாத்தூள் அரைக்கிறாங்க. அப்போல்லாம் வந்து மிளகா மல்லியை வறுத்துட்டு அரைப்பாங்க. நானே அரைச்சிருக்கேன். இதுக்கு ஜீரகம், சோம்பு, மிளகு எடுத்திருக்கேன். மிளகு வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுக்கணும். காரத்தை வந்து நம்ம குறைச்சிக்கலாம் மிளகாத்தூளை. அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நல்லா நாட்டுக்கோழி குழம்பு மாதிரி இருக்கும். இது வறுக்கலாம் இல்லைன்னா அப்படியே பச்சையாக தான் அரைக்கிறேன். அதுதான் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் பச்சையாக அரைக்கும் போது. போடே, அரைக்க தான் முடியல, இருந்தாலும் அரைச்சி சாப்பிட்டு பார்ப்போமே. எவ்வளோ நாளைக்கு தான் மிக்சிலே அரைக்கிறது? இதோட டேஸ்ட்டு தானே. போடு போடு, அரை அரை அரை. ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் அப்படியே உடச்சிட்டு சேர்த்துப்போம். தக்காளி, இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலடா, அதை சேர்த்துட்டு தான் இதை சேர்க்கணும். 65க்கு கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்போ தான் ஃபஸ்ட்டே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கினாதான் பச்சை வாசனை போகும். தக்காளியை போட்டால் தண்ணி விட்டா மாதிரி ஆகிடும். அப்புறம் அந்த பச்சை வாசனை போகாது. அதுக்கு தான் இதை ஃபஸ்ட்டே போட்டுடணும். இப்போ வந்து தக்காளி சேர்க்கணும். கிரேவி மாதிரி செய்யறதுனால தக்காளியை கொஞ்சம் நிறையாவே போட்டிருக்கோம். நல்லா வதங்கிட்டு சிக்கனை போட்டுருமா? இந்த பெரிய பீஸாவே போட்டுறவா?
கொழுப்புலாம் இருக்குடா, நீமோக்கு எடுத்து போட்டுருவோம் கொழுப்பை. அது தனியாக தண்ணியில் வேக வச்சு கொடுத்துப்போம் தனியாக. அது இந்த கொழுப்பெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீமோக்கு வேக வச்சு சாதத்தில் போட்டு கொடுத்துருவோம். வேஸ்ட்டு தான் அதெல்லாம் போடுறது, சும்மா எலும்பு. ஆனால் இந்த மாதிரி குழம்புக்கு வந்து கறியும் எலும்புமா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது இது வந்து இந்த பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். பாருங்க, கால் வலி வந்து விட்டது மடக்கிட்டு. அதனால் இப்படியே அரைத்து கொண்டு இருக்கிறோம். இப்படியே அரைக்கிறோம். நல்லா தான் இருக்கு இதை மாதிரி அரைக்கிறது. காலை நீட்டி போட்டு அரைக்கிறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இது வந்து இப்போ அரைச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கொர கொரன்லாம் நம்ம வந்து அரைக்கக்கூடாது. இந்த சாந்து நல்லா மை போல் அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொர கொரன்னு அரைச்சோம்னா குழம்பு வந்து ஒரு திரி திரியாக ஒரு மாதிரி நல்லா இருக்காது. சில பேருக்கு அது ஒத்துக்காது. அதனால நல்லா நைஸாக அரைச்சி அப்படி வழிக்கணும், அப்படி வழிக்கணும். அப்போல்லாம் வலிச்சு பாருங்க, அப்படி வழிக்கணும். எப்படின்னா அதை இப்படி செய்வாங்க, இப்படிதான் செய்வாங்க. நல்லாயிருக்கு. நல்லா இந்த அளவுக்கு மை போல அரைச்சாச்சு பாருங்க. அதை அப்படியே அந்த உருண்டையை அலேக்கா அந்த குழம்புல தூக்கி சிக்கனில் தூக்கி போட்டுருவோம் அப்படியே. அது இல்லாமல் அது அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து நம்ம இந்த கல்லை வந்து அமிக்கல்லை வந்து கழுவி குழம்புல சேர்க்கும் போது தான் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். இந்த பக்கம் பள்ளமாக இருக்கா, அதனால ஓடுது ஓடுது தண்ணி. இந்த குழம்பே வந்து இந்த அமி கழுவுற தண்ணி தான் நல்லா வாசனை அடிக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். இது வேலை அமி வேலை முடிஞ்சிட்டு இந்த பக்கம் வந்துடுவோம். அது நல்லா மசாலாலாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்க. பச்சை வாசனை இதில் போயிடும். நம்ம ஏன்னா தண்ணிலாம் சேர்க்கல இல்லை பாருங்க, இதுலேயே பச்சை வாசனை போயிடும். இதுக்கு வந்து நம்ம இன்னும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்க்கணும். இப்போ இதுக்கு பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். இது வந்து குழம்பு மிளகாத்தூள். இது வந்து தனி மிளகாத்தூள் இல்லை, நான் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். இப்போ உப்பு, எப்பயுமே குழம்புக்கெல்லாம் கல் உப்பு சேருங்க. பொரியலுக்கு வேணால் சால்ட்டு சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். ரொம்ப இதை வந்து தீஞ்சு போயிடும், அப்படியே கரிஞ்சு போன மாதிரி மிளகாத்தூளை சேர்த்ததும். இது வந்து நம்ம அமி கழுவுன தண்ணியவே சேர்த்துருவோம். காற்று அடிக்குதுடா, செம்மையா இருக்குல்ல.
கொதி வரும்போது நல்லா வாசனையாக இருக்கு இல்லைடா? ஆ, மண் சட்டி மண் சட்டி தான்டா. சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குது. நாட்டுக்கோழி குழம்பு மாதிரியே இருக்குது வாசனை. நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது. எப்படி இருக்குது பாரு, நல்லா இருக்குல்ல? சாப்பிடணும் போல இருக்கு. இன்னும் கொஞ்சம் கொதிச்சு சுண்டி வந்தால் அப்படியே கிரேவி மாதிரி வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்தால் குழம்பு மாதிரி ஆகிடும். இன்னும் கொஞ்சம் சொலண்டு எண்ணெய் மிதந்து வரும்போது கிரேவி, இது குழம்பு. மூடி போட்டுருவோம். இப்போ நல்லா வெந்துட்டுடா. அடுப்பை என்ன தெரியுமா பண்ணேன், தீயெல்லாம் இழுத்து தள்ளுனேன். சிம்மிலே வச்சா நல்லா சாப்பிட்டா வேகும்ல. தீயை போட்டு போட்டுட்டு நல்லா ஒரு முக்கால் பதம் வந்ததும் அடுப்பை தீயெல்லாம் பாரு, கட்டையெல்லாம் அணைஞ்சிட்டு பாரு, இழுத்துட்டேன். அப்போ தான் நல்லா வெந்து வரும். இந்த பாரு, பார்க்கும்போது எப்படி இருக்கு பாரா, இங்கே பாரு, அப்படியே எண்ணெய் மிதந்து அப்படியே நுரைச்சி வருது பாரு. இது கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன், கிரேவியாக தான் வைப்போன்னு பார்த்தேன். இப்போ மதியம் சாப்பாட்டுக்கு சாதத்துக்கு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வச்சுருந்தோம்னா இட்லிக்கு சாப்பிட்டுக்கலாம் நைட்டுக்குள்ள. அதனால் நான் அப்படியே கொஞ்சமாக தான், கொஞ்சம் ரொம்ப திக்கா இல்லை, ரொம்ப தண்ணி இல்லாத வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கடைசியாக மல்லி இலையை தூவிப்போம். ஆஹா ஆஹா ஆஹா, அப்படியே எப்படி இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் நம்ம இட்லிக்கும் சாப்பிட்டுக்கலாம், தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம், சாதத்துக்கும் சூடான வெள்ளை ஒயிட் ரைஸ்லேயும் சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த அளவுக்கு இருந்தால். ரொம்ப திக்காக இருந்தால் நம்ம ஊற்றி சாப்பிட முடியாது. இப்போ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போகிறோம் நாங்கள். இங்கே பாருங்கள், நான் உள்ளேயே 65 போட்டு வந்துட்டேன். சரி, இங்கே அங்கே போட்டுவிடுவோன்னு உள்ளேயே 65லாம் போட்டு வந்துட்டேன். இப்போ இதை வச்சு சாப்பிட தான் போகிறோம். வாங்க, நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிட வாங்க. இது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு சுவையில் பிராய்லர் கோழி தான் குழம்பு, வாசனை தூக்குது. இது 65 வச்சுருவோம். 65 வந்து மல்லி இலை போட்டுப்போம், அப்பதான் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வாசலில் சாப்பிட்றச்ச சூப்பராக இருக்கும். வாங்க, இத்துடன் இந்த ரெசிபி முடிந்தது. ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.